Hello friends, welcome to shatinyvlog. Sunday எதுவுமா ஜாலியாக இருந்துட்டு அந்த ஜாலி என்னங்கிறத வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஆனால் மண்டே மார்னிங் வந்தாலே மண்டை பிச்சுக்கிற மாதிரி பிரச்சனை இருக்குங்க. வீக்கெண்ட் ஆரம்பத்திலேயே வீக்காயிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு எழுந்துருச்சு சுறுசுறுப்பாக போய் சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு விடுவிடுன்னு வந்து வேலையை செய்யலான்னு யோசித்தாலும் சண்டே செஞ்ச அந்த பலமான சமையலுக்கு அப்புறம் மண்டே கொஞ்சம் பலவீனமாக தாங்க இருக்கும் சமையல். உள்ள வரையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாக என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் வருவோம். இந்த மாதிரி எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சண்டே வைப்ஸ்லேருந்து நம்ம இன்னமும் வெளியிலே வரமாட்டோம். படபடன்னு நமக்கு செய்கிறதுக்கு ஒரே ஆயுதம் பருப்பு குழம்பு தான். சரி வாங்க, நேற்று என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ரிவைண்ட் அடிச்சுட்டு போய் பார்த்துட்டு வரலாம். நேற்று ஈவினிங் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறந்த குழந்தைய பார்க்க போக சொன்னால் அதை பிறந்த நாளைக்கு போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பழமொழி கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி தாங்க நாங்கள் போன இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா rox. இங்கே எதுக்கு போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். ஆமாங்க, படத்துக்கு தாங்க போயிருந்தோம். சொந்த காசில் சூனியை வச்சுக்கிறதுன்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதாங்க. டிக்கெட்டை புக் பண்ணி உள்ளே போய் உக்காந்தோம் அப்படின்னா ஒரே குளிருங்க. குளிர்னா குளிர், அளவு கடந்த குளிர். ஏசியை வந்து ஆஃப் பண்ணவே இல்லை. இந்த குளிரில் தாங்கிறதுக்குள்ளாரையே ஆண்டா ஆன்லைனில் புக் பண்ணது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி புக் பண்ண பாப்கார்னும் பெப்சியும் உடனே கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டாங்க. படத்தை பார்க்குறதா, பெப்சியை காப்பாற்றுறதா, இல்லை பாப்கார்னை கீழே கொட்டாமல் பாதுகாக்கிறதாங்கிறதுக்குள்ளார கொஞ்சம் பாப்கார்னும் கீழே கொட்டி போச்சு. சரி, அப்படி என்ன தான் சிஸ்டர் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. டைட்டிலே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிறந்த குழந்தைய பார்க்க போகலைங்க, பிறந்த நாளுக்கு போன கதையாக தான் விஜயோட goat ஃபிலிப்புக்கு போயிருந்தோம். சரி, இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னடா ஏஐக்கு வந்த கொடுமை அப்படிங்கிற மாதிரி குட்டி விஜய் இப்படி பாடா படுத்தி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போனதுக்கு அப்புறமா இன்டர்வல் விட்டாங்க. உட்ரா சவாரின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி வந்துட்டேங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் மூச்சு விட்ட மாதிரி இருந்தது. சரி, வந்த இடத்துல சும்மா இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு கிளிப்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே மறுபடியும் படத்தை கன்டினியூ பண்ணிட்டு குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடி வந்துட்டேங்க. இந்த மாதிரி யாராவது அனுபவிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு vlogல சந்திக்கிறேன்.